அப்படிங்களா சார்?
ஆமா, எனக்கு வந்து டீசென்டான கேர்ள்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா என் வீட்டுல பாருங்க, ஒரு வர்ற பட்டிக்காடை கட்டிக்கிட்டு பெரும் அவதி தான் ஒவ்வொரு நாள்.
ஐயோ.
சரி, உங்க வீட்டுல எத்தனை பேர்?
எனக்கு அப்பா அம்மானு யாரும் இல்லை சார். நான் ஒரு தனியாள் தான். படிச்சது வளர்ந்தது எல்லாமே ஹாஸ்டல்ல தான்.
அச்சோ, ரொம்ப கஷ்டம் இல்ல?
என்ன சார் பண்றது? என்ன மாதிரி நல்ல எஜுகேஷன் இருந்தாலும் நமக்கு வசதி வாய்ப்புன்னு எதுவும் இல்லையே சார். அப்புறம் என்ன பண்ண முடியும்?
கவலையே படாதீங்க, நம்ம ஆபீஸ் வந்துட்டீங்கல்ல, இனிமே உங்க லெவல்லே வேற மாதிரி மாறப்போகுது.
அது மட்டும் இல்லை சார், நான் உங்க ஆஃபீஸ் வந்திருக்கேன்ல, இனி பாருங்க நம்ம ஆஃபீஸை எங்க கொண்டு போய் நிறுத்த போறேன்னு.
என்ன இது, மணி 9 ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் இந்த ஆள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறது? தினமும் 7 மணி 6 மணிக்கெல்லாம் கடையை சாத்திவிட்டு வந்துருவாரு. இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஒருவேளை புதுசா ஒருத்தி வந்திருக்காளே நம்ம ஆபீஸ்க்கு, அந்த குதிரவால் மண்டை, அவகிட்ட இது பேசிக்கிட்டு இருக்காரோ? என்னவா இருக்கும்? கடவுளே, எனக்குன்னு இருக்குது இந்த ஒரு மனுஷன். யாரும் எனக்கு வாழ்க்கைக்கு பங்கு போட்டுக்கிட்டு வந்துடக்கூடாது கடவுளே.
ஏ ஆமையா, அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு.
ஏய்
என்னம்மா
என்னடி உனக்கு போன வேண்டியது கிடக்குது?
எதுக்கு என்கிட்ட வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்க?
இங்க பாரு, முதல்ல போன வச்சு போய் படு போ.
என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், வேற யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்?
இங்க பாரு, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு வச்சுட்டு பேசிக்கிட்டு இருந்தா அரைஞ்சு பல்லெல்லாம் கழட்டி கொடுத்துருவேன் கையில, சொல்லிவிட்டேன். பள்ளிக்கூடத்துல போய் தான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு எல்லாம் பேசிக்கிட்டு தானே தெரியுறீங்க, வீட்டுக்கு வந்து பேசணுமா? முதல்ல போன் தூக்கி போட்டு போ, படு.
எதுக்கு இப்ப வாழ் வாழ்னு கத்திக்கிட்டே இருக்க? போறேன்
போறேன் போறேன், எதுக்கு உட்காந்து தொலைஞ்சிட்டு இருக்க? போய் தொலை.
அப்பா, இதுகிட்ட மனுஷன் இருப்பானா? சீ.
நானே மண்டை பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கேன். பார்த்தா போன பேசிக்கிட்டு இருக்கா. போனு படிக்கிறதுல ஒரு துப்பும் இல்லை. வீட்டுக்கு வந்து ஒரு புக் எடுக்கிறதும் கிடையாது. ஆனா போன மட்டும் பேசுறாங்க மணி கணக்க. ஒரு பொம்பளை புள்ள 9 மணி வரைக்கும் போன் பேசிக்கிட்டு இருந்தா அந்த வீடு நல்லா விளங்கும். வேலைக்கு போன அப்ப இன்ன வரைக்கும் வீடு வரல. அதை பத்தி எந்த கவலையாவது இருக்கு? அதை தவிர்த்து மத்த எதுவும் இல்லை அவளுக்கெல்லாம். போனாவது போட்டு பார்ப்போம், எங்கிட்ட இருக்காருன்னு என்னன்னு கேட்போம்.
சார், ஃபஸ்ட்டு நம்மளோட ஆஃபீஸ்க்கு நிறைய ப்ரொமோஷன்லாம் பண்ணணும் சார். அப்போ தான் நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து எல்லாம் வருவாங்க.
அதுக்கு என்ன மாதிரிலாம் பண்ண?
சார், நம்ம லோக்கல் டிவியில் நிறைய பேர் வந்துட்டு புது படம்லாம் பார்ப்பாங்க சார். அதில் நம்ம ஆட் கொடுக்கலாம் சார். அப்படி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் நம்மளோட இதுக்கு வருவாங்க சார். சார், ஃபோன் அடிக்குது சார்,
இந்த நேரத்துல எனக்கு யார் கூப்பிடுவா? என் வீட்டுல இருக்காளே ஒருத்தி பட்டிக்காடு, அவதான். நீங்க சொல்லுங்க.
எடுத்து பேசுங்க சார், அப்புறமேட்டுக்கு எதுவும் தப்பாக எடுத்துக்க போகிறாங்க.
அவளாம் ஒரு ஆளுன்னு நீ வேறமா. நீ சொல்லுமா. நம்மளோட எதிர்காலத்தை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். இந்த மாதிரி கழுசடைகளை பத்தி எல்லாம் யோசிக்க கூடாது. நீ சொல்லு.
சார், அந்த மாதிரி நம்ம ப்ரமோட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நிறைய பேர் வருவாங்க சார். அது மட்டும் இல்லை, இந்த பஸ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் இந்த கோவில், அங்கே இங்கேன்னு எங்கே மக்கள்லாம் நிறைய கூடுறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் நம்மளோட கடையை பற்றி ப்ரமோட் பண்ணுறதுக்காக நம்ம ஆட்லாம் மாதிரி ரெடி பண்ணி அங்கே நோட்டீஸ்லாம் ஒட்டணும் சார்.
அடடடடடா, எவ்வளோ அறிவுபூர்வமா பேசுற. உன்னை பேச கேட்க கேட்க அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. நீ சொல்ல சொல்ல நம்மளோட எதிர்காலம் பெரும் இதா இருக்கும் போலயே.
போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இன்ன வரைக்கும் இந்த ஆளுக்கு என்ன வேலை? போனை எடுத்து தொலைய மாட்டேங்கிறான்.
சார், அவங்க தான் மறுபடியும் கூப்பிட்றாங்க, எடுத்து பேசுங்க சார்.
ஷோ, இந்த பட்டிக்காடெல்லாம் வச்சுக்கிட்டு பெரும் ரோதனையா இருக்கு.
ஹலோ, எங்கங்க இருக்கீங்க? போன் அடிச்சா எடுக்கவே மாட்டேங்கிறீங்க. எம்பிட்டு நேரம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது? மணி என்ன ஆகுது? 9 மணி மேல ஆக போகுது. இன்ன வரைக்கும் கடையை சாத்தாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இவ்வளவு நேரமா உங்களுக்கு கடையை திறந்து வச்சிட்டு இருப்பாங்க.
ஏய், இப்போ எதுக்கு வாழு வாழுன்னு கத்திட்டு இருக்க? நான் என்ன வெட்டியா இங்க பொழுது போக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இங்க முக்கியமா பிசினஸ் பத்தி நான் எப்படி டெவலப் பண்ணணும்னு பேசிட்டு இருக்கேன். முதல்ல போன வை.
பிசினஸ டெவலப் பண்ணி கிழிச்ச வரைக்கும் போதும். முதல்ல கடையை சாத்தி போட்டு வீடு வந்து சேருங்க. பிசினஸ யார் கூட டெவலப் பண்றீங்க?
இந்த மாதிரி சாக்கடை பத்திக்கலாம் அதை பத்தி ஒன்றும் தெரியாது சரியா? ஏன்னா நீ ஒரு படிக்காத அறவேக்காடு பட்டிக்காடு. முதல்ல போன வை.
இங்க பாருங்க, முதல்ல கிளம்பி வர வழியை பாருங்க. இல்லைன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
ஆ வரேன் வரேன் சரியா? ஃபோன் வை. ஆ
ஹலோ ஹலோ, பாத்தியா அந்த ஆளை போன வைக்கிறத? இந்த ஆளை என்ன பண்றது? உருட்டுக்கட்டை எடுத்து மண்டையை பிளந்துடலாமா, இல்ல அம்மிகள் எடுத்து தலையில போட்டு நச்சிடலாமா?
சரி ஓகே சார், எனக்கும் ஹாஸ்டல் போகணும், டைம் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு இல்லை, 9:30 மணிக்குள்ளே போய் ஆகணும். நான் போயிட்டு வரேன் சார்.
ஆ ஓகேம்மா, நீங்க போயிட்டு வாங்க. நாளைக்கு நேரமா வந்துருங்க.
Ah okay sir. Okay sir, நான் ஹாஸ்டல் போய் நிறைய ஐடியாஸ் கேதர் பண்ணிட்டு வரேன் சார்.
ஓகேம்மா, ஓகே ஓகே. அடடடடடா, என்ன அறிவு அந்த பிள்ளைக்கு. இப்படி ஒரு மனைவி எனக்கும் கிடைச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். அதை விட்டுவிட்டு அந்த பாலங்கணத்துல போய் விழுந்துட்டேன். இனி கத்துனாலையும் அவனாவது கைத்த கொடுத்து உதவுவான்? ஒரு நாதி இல்லை.
விஜய், இன்னைக்கு நைட் டியூட்டி நீங்கள் பார்த்துருங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ okay madam.
அப்புறம் நாளைக்கு நான் வந்து ஆஃப்டர்நூன் மேலே தான் வருவேன், அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
Ah okay madam.
ம் சரி.
அடியே, உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சாடி? எங்க கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா? அடியே, நான் சரியா தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு வா. வாயை மூடிக்கிட்டு வரணுமா? கேண்டி, போலீஸ்காரவங்க லத்திய உள்ள விட்டு ஆட்டிடுவாங்கடி. வாடிங்கிட்டு இருந்து ஓடிடுவோம். ஓடுறதுக்கா வந்திருக்கேன் நானு. என் மருமவளை என் வீட்டுக்கு பிடிச்சத நான் வீட்டை விட்டு துரத்தணும்னு தாண்டி இங்கே வந்து நின்றுருக்கேன். ஏய், ஏற்கனவே உன் மருமவளை கொடுமைப்படுத்தின கேஸுக்கு தான் இதே இடத்துல லாடம் கட்டுனாங்க. உன்னையும் உன் பையனையும் தூக்கி போட்டு இப்போ மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து நிறுத்தியிருக்க. ஏண்டி அப்ப அப்படி? ஆனா போலீஸ் என்னைக்கு ஒரே மாதிரி இருப்பாங்களா? நம்மளும் ஆளுது கண்ணீர் வடிச்சு கையில கல்ல விழுந்து ஒரு சீனை போட்டோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் இந்த அம்மா மனசு கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் என் மருமவளை கரைச்சிருவாங்க. அடியே, அப்போ உன் மருமவ மட்டும்தானா? என் மருமவ இல்லையா? உன் மருமவளையும் கரைக்கணும், என் மருமவளையும் கரைக்கணும். அதோட சேர்த்து நம்ம ரெண்டு பேர் பசங்களையும் சேர்த்து கரைக்கணும். அதனால வா கம்முனு. ஐயையோ, அடி வயிற்றுல புளி கரைக்குதே போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தாலே. அந்த அம்மா ஏற்கனவே இவளை அடிச்சு இழுத்துட்டு போணுச்சு. இன்னைக்கு நம்ம வேற இவ கூட போறோம், நம்மளையும் சேர்த்து வெளுத்து கட்டிருமோ?
ஏமா இன்னும் போகலையா?
சார் என் நேரமும் என்னமோ தெரியல, ஒரு வண்டி கூட போகல சார். கொஞ்சம் 8 மணிக்கா இருந்தால் கூட நிறைய வண்டிங்க போகும். இப்போ மணி ஆயிடுச்சுல்ல, அதான் சார் ஒரு வண்டியை கூட காணோம்.
சரி சரி, இப்பயும் ஒரு பிரச்சனையும் இல்லை. உன்னோட ஹாஸ்டல் எங்க இருக்குன்னு சொல்லு, நானே கூட்டிட்டு போய் விடுறேன்.
நோ thanks sir, நானே பார்த்துக்கிறேன். நீங்களே ஆஃபீஸில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு போகிறீங்க, உங்களுக்கே 1008 டயர்டு இருக்கும். நீங்கள் போங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
அட நான் சொன்னா கேட்கணும், வா.
சார் ஏற்கனவே மேம் உங்களுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
அவ கிடக்குறா பட்டிக்காடு, அவளுக்கு ஒரு அறிவும் கிடையாது. நீ வாமா, நான் உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன்.
Thank you sir.
எரிக்கவா சார்?
ஆ ஏறிக்கம்மா. டெய்லி காலையில நேரமா வர சொன்னேனே, அந்த டைம்ல பஸ் இருக்காமா உன் ஊர்ல?
அந்த டைமா சார்? பஸ்ஸு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி வரும் சார். அது ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் ஏதாவது பண்ணி வந்துடுவேன். நைட் டைம் தான் சார் கொஞ்சம் கஷ்டம்.
நீ விடுமா, ராத்திரி நானே உன்னை கூட்டிட்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுட்டு நான் போய்க்கிறேன்.
<laughs> Okay sir.
காலையில பார்க்கும்போதே அவன் மூஞ்சும் சரியில்லை, அவன் முகர கட்டையும் சரியில்லை, அவ துணியை பார்த்தாலே வாந்தி வருது. அப்படியாப்பட்டவளை அங்கிட்டு விட்டுட்டு வந்திருக்க கூடாது. நானு பைத்தியக்காரி பைத்தியக்காரி, என் புத்தியை நானே தான் அடிச்சுக்கணும். பஞ்சையும் தீயும் பக்கத்துல வச்சா பத்திக்குமே. ஐயோ, இன்ன வரைக்கும் போனாது போனுச்சு, இப்ப போன போக மாட்டேங்குது. சுச்சாப்பு சுச்சாப்புன்னு வருது. சுச்சாப்பு பண்ணி வச்சுக்கிட்டு என்ன வேலை இந்த ஆளுக்கு இவ்வளோ நேரம்? ஐயோ ஐயோ ஐயோ, என் வயிற்றுல கொட்டிக்கணும்னே என் கடைக்கு வேலைக்கு வந்திருப்பாளோ. ஐயோ அம்மா, நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கே. என் வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது ஆணுச்சு அந்த ஆளை நான் சும்மாவே விட மாட்டேன். இத்தனை நாள் வரைக்கும் கனவு தான் கண்டேன் அந்த ஆளை அடிக்கிற மாதிரி. ஆனா அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை மட்டும் பார்த்தது எனக்கு தங்கச்சி கிங்கச்சி செட்டு பண்ணுனது அந்த ஆளை ஒரே தான் செட்டில்மெண்ட் பண்ணிடுவேன்.
ஓகே வெற்றி, யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாலும் கொஞ்சம் பார்த்து என்னென்ன கம்ப்ளைண்ட் எழுதிக்கோங்க.
ஆ okay ma'am.
என்ன வேணும்?
ஆஹா, யாரையோ பார்த்தோன்னே நடிப்பை போட்டுட்டா, நம்மளும் போடுவோம். என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன். ஒரு கால வாழ வைக்க ஒருத்திய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேனே, அவளால இப்ப நான் நடுத்தரவுக்கு வந்தேன். சீஜனத்தி சேலனாலும் சிங்காரிச்சு கொண்டு வந்தேன். அவ வந்த வழி போன வழி சொக்கு பொடி போட்டு புட்டா. என் பையன் அவ பேச்ச கேட்டு ஒரேதான் என்ன வீட்டை விட்டு துரத்தி புட்டான்.
அடச்சி, வாய மூடுங்க ரெண்டு பேரும். என்ன அப்ப உட்கார வச்சிட்டு இருக்கீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து? பாருங்க, எனக்கு வீட்டுக்கு லேட் ஆயி போச்சு. இப்போ எதுக்கு இங்க வந்து உட்கார வச்சிட்டு இருக்கீங்க?
ஏமா ஒப்பாரி வைக்காம என்ன ஏதுன்னு சொல்லுங்க. இல்லைன்னா மேம் இருக்க கோவத்துல அப்படியே கன் எடுத்து வாயில போட்டு தள்ளிட்டு போயிருவாங்க.
என்னன்னு சொல்லு.
அம்மா, அன்னைக்கு என் மருமவளை நான் கொடுமைப்படுத்தினேன் நான் கொடுமைப்படுத்தினேன்னு சொன்னீங்களேம்மா, அவளை வீட்டை விட்டு துரத்தினேன் அப்படி இப்படி நீங்க. ஆனா இன்னைக்கு என் மருமவக்காரி என் பையனை சொக்க பொடி போட்டு மாத்தி இன்னைக்கு என்ன வீட்டை விட்டு துரத்திட்டாமா. பெத்தவ மனசு பித்துன்னு சொல்லுவாங்க. பையன் கல்லாட்டம் இருந்துகிட்டு என்ன தள்ளி வெளியே சாணவ சாத்தி போட்டாமா.
அன்னைக்கு உன் மருமவள நீ வீட்டை விட்டு துரத்தும் போது இனிச்சது, இன்னைக்கு உன் பையன் உன்னைய வீட்டை விட்டு துரத்தனோனே கசக்குதோ?
ஏம்மா, அன்னைக்கு ஏதோ நான் தப்பு பண்ணேம்மா, இல்லைன்னு சொல்லலாமா. ஆனா இப்பெல்லாம் நான் இருக்கிறேன்னு தெரியாம இருந்துக்கிறேம்மா.
ஏமா இருக்கிறான் தெரியாம இருக்கிறவளை எதுக்கு வீட்டை விட்டு தள்ளுறாங்க?
மேடம் நீங்க டைம் ஆயிடுச்சு, நீங்க கிளம்புங்க மேடம், நான் பாத்துக்கிறேன்.
இல்ல வெற்றி, கொஞ்சம் அமைதியா இருங்க. மா, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதே பிரச்சனை தான் மேடம். இவங்களுக்கு எதிர்த்த வீட்டில் தான் மேடம் நான் இருக்கேன். அந்த மஞ்சள் கலர் மண்டை இருந்தால அந்த தலையை நேரமா தான் விரிச்சு போட்டுக்கிட்டு குண்டு கத்திரிக்காய் மாதிரி அந்த குண்டாணி தான் மேடம் என் பையன் கிட்ட என்னென்னத்தையோ சொல்லி கொடுத்து என்னை இப்படி வீட்டை விட்டு துரத்திட்டாமா.
முதல்ல என்ன பிரச்சனை, எதனால வீட்டை விட்டு துரத்துனாங்க அதை சொல்லுங்க.
மேடம், நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுமே பண்றது இல்ல மேடம். நாங்க எதுவுமே பண்ணல. அப்படி இருந்தோம் அவங்களுக்கு நாங்க வீட்ல இருக்கிறது பிடிக்கல. இத்தனை வருஷம் கண்ணே மணியேன்னு பெத்து வளர்த்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை வெட்டியை வாங்கி கொடுத்து ஒரு கல்யாண காட்சின்னு பண்ணி விட்டு அப்படியெல்லாம் சீராட்டி பாராட்டி அவனுக்கு சொத்து சொகன்னு சேர்த்து இம்புட்டு தூரம் ஆளாக்குற இந்த தாயை இன்னைக்கு பொண்டாட்டியும் பிள்ளைய வந்து நீ வீட்டை விட்டு துரத்திட்டாமா. இன்னைக்கு என் புருஷன் மட்டும் உசுரோட இருந்திருந்தா இந்நேரத்துக்கு அவர் என்னைய பார்த்திருப்பாரு. இன்னைக்கு போக போக்கடை இல்லாம அவன் ஒருத்தனை வளர்க்கணும்னு சொந்த பந்தத்தை பகைச்சுக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாமா என் பையன், என் பையன். மேடம், என் வீட்டில் என் மருமக சொல்றதுக்கு தான் மேடம் நான் அமைதியாக எப்போ பார்த்தாலும் தலையாட்டுவேன். அவள் என்ன வேலை சொன்னாலும் நான் செய்வேன் மேடம். அப்படி செஞ்சுமே அவளுக்கு நான் ஒரு கொலைகார பாவியா தெரியறேன் மேடம். இப்போ சாப்பாடு கூட இல்லை மேடம். 3 நாளாக ரோடு ரோடாக தெரியறேன் மேடம். நாய்க்கிட்டையும் பேய்க்கிட்டையும் அடி உத வாங்கிக்கிட்டு எப்படியாவது உதவி பண்ணி என் பிள்ளைங்க கூட எங்களை சேர்த்து வைங்க மேடம். இந்த வயசுல நாங்கள் செத்து போனால் அந்த பாவம் என் பிள்ளைங்க கிட்ட தானே மேடம் சுத்தும்.
என்ன அடி இது, இம்புட்டு நேரம் அழுது நாடகம் போட்டோம், இது பாட்டுக்கு உள்ள போயிருச்சு. அதாண்டி ஒன்னான பாரு, நானே அழ முடியாம அழுது கண்ணுலேருந்து தண்ணியை வெளியே கொண்டு வந்து கொப்படின்னு ஊத்துறேன். அப்படி இருந்துமே இந்த அம்மா கல்லு மாதிரி உள்ள போயிருச்சே. ஏண்டி உள்ள போன வேகத்துல லத்தி எடுத்து நம்ம ரெண்டு பத்தி சாத்து சாத்துன்னு சாத்திருச்சுன்னா என்னடி பண்றது? ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ தான் எல்லாத்தையும் காரணம்னு போட்டு கொடுத்துட்டு அப்படியே நான் அப்ரூவல் ஆயிருவேன்.
வாயில வசம்பு வச்சு தேக்க.
என்ன மேடம் வீட்டுக்கு கிளம்புறேன் நீங்க அதுக்குள்ள?
போலீஸ்காரி நம்ம வலையில விழுந்துட்டா அடுத்த பலிக்கடா என் மருமகளும் என் பையனும் தான். நீங்க தாம்மா எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். இந்த வயசான காலத்துல நாங்க எங்கிட்டு போவோம்? ஒரு மாத்திரை மருந்து வாங்கலைன்னா கூட கையில 10 காசே இல்லம்மா. உடம்பு சரியில்லைன்னா கூட்டிட்டு போய் பார்க்க ஒரு நாதி இல்லம்மா.
சரி சரி சொல்லிட்டீங்கல்ல, இனி அவங்கள என்ன பண்ணணும் எனக்கு தெரியும், வாங்க.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, என் மருமகளை தூக்கி போட்டு மிதிக்க ஆளுதான் வந்துருச்சு, அவளுக்கு தண்டனைக்காதான். எல்லாரும் பழந்தின்னு கொட்டையை தான் போடுவாங்க. ஆனால் அந்த கொட்டையை மண்ணில் நட வச்சு மரத்தை நட்டு அந்த மரத்துலேருந்து பூவை பறித்து பூவுலேருந்து காயாக்கி காயிலேருந்து கனியாக்கி கனியிலேருந்து கொட்டையை எடுத்து அதை இன்னொரு மரமாக்குவேன். <laughs> அடியே நட்ட மரம், இன்னைக்கு ஒரே தான் உன்னை நெட்டுக்கிட்டு இருந்த அத்தனை புட்டிங்கி எடுத்துட்றேன்.
இதுங்க ரெண்டையும் பார்த்தா ஃப்ராடு கிழவிங்க மாதிரி இருக்கு. மேடம் வேற இதுங்க பேச்ச கேட்டுக்கிட்டு போறாங்களே, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.
ஏய், எதுக்கு சும்மா 100 தடவை போன் அடிச்சுக்கிட்டே இருக்க?
மணி 10 ஆகுது. இப்படி நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஏய், என்ன கொழுப்பா?
கொழுப்பாவா? ஏங்க மனசாட்சி ஒண்ணு இருக்கா? எப்படி நேரம் போன் அடிச்சுக்கிட்டு இருந்தேன், எடுத்து பேசுறதுக்கு என்ன உங்களுக்கு?
நானே தொழில் எப்படி முன்னேத்துறது, கடை எப்படி விரிவுபடுத்துறதுன்னு ஆயிரத்தெட்டு யோசனையில ஓடிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா போன் அடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க. இனிமே இந்த போனுக்கு நான் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, தூக்கி போட்டு உடச்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
இங்க பாருங்க, இந்த கடைக்கு வந்திருக்காளே அந்த குதிரை வாளு, அவளை முதல்ல வேலையை விட்டு நிறுத்துங்க.
வேலையை விட்டு நிறுத்தணுமா? ஏன்?
அவன் மூஞ்ச பார்த்தாலே ஒன்றும் சரியில்லை, ஏதோ வில்லங்க முடிச்ச மாதிரி இருக்கு. அவளை முதல்ல வேலையை விட்டு நிறுத்துங்க.
பாரு, வேலைக்கு யாரை வைக்கணும் யாரை வைக்க கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ ஒன்னும் எனக்கு அறிவுரை சொல்ல தேவையில்லை, சரியா? அது படிச்ச படிப்பு என்ன, நீ அது கால் தூசிக்கு சமமாவியா?
என்ன?
நீ ஒரு படிக்காத தத்தி தற்குறி. ஆனா அந்த புள்ள படிச்ச புள்ள. அந்த மாதிரி படிச்ச புள்ளைய பக்கத்துல வச்சுக்கிட்டாதான் வாழ்க்கையில முன்னேறி போக முடியும். உன்ன மாதிரி ஆளெல்லாம் கூட இருந்தா நான் அகல பாதாளத்துல தான் போய் விழுகணும்.
ஓஹோ, இன்னைக்கு வந்தவன் இந்த ஆளுக்கு பெருசு வசதி. இத்தனை வருஷம் இந்த ஆளுக்காக கஷ்டப்பட்டு இந்த ஆள் இப்ப இந்த கடையை வைக்க காரணமே நான் தான். நான் தற்கூரி. இந்த ஆளுக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் சொல்றது ஏன் இந்த ஆளுக்கு புரியும். அன்னைக்கு இருக்குது உருட்டுக்கட்டையா இல்ல செருப்படியான்னு.